அப்படி செய்திருக்கூடாது தான் எனக்கு நினைக்கிறது ஆனாலும் செய்ய வழி இல்லாமல் ஒரு சந்தர்ப்பத்தில் முஸ்லீம் சமூகம் இலங்கையில் காணப்படுகின்ற ஒரு சூழலில் இப்படி எழுதுவது மிகவும் முக்கியமானது இருந்தால் தான் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்தலாம் என்பது ஒரு பிழையான கருத்து இருந்தால் மட்டும்தான் முஸ்லீம்கள் முஸ்லீம்களாக வாழ முடியும் என்பதும் தவறான கருத்து உலகத்தில் இந்த சிறுபான்மை முஸ்லீம்கள் முஸ்லீம் கிட்டத்தட்ட கண்டிப்பாக சிறுபான்மையாக வாழுகின்ற முஸ்லீம்களும் கூட முழுமையாக சரியாவை பின்பற்ற முடியும் அவருடைய இஸ்லாமிய வாழ்வு முழுமை பெற்றதுதான் என்று சொல்வதற்குத்தான் இந்த புத்தகத்தை நான் எழுதி இந்த மனப்பாங்கை இல்லாமல் அவர் சரியாக நெகிழ்ந்து கொடுக்கும் தன்மை வாய்ந்தது அதனை சர்வேசன் சார் தூரம் விளக்கி இருக்கிறார்கள் எனவே அதனை தூரம் வரவில்லை அதில் ஊரில் முஸ்லிம் சமூகத்தின் சரியா அறிவு பாரம்பரியம் என்கின்ற மாலிகி போன்ற நிறைய அல் அல்குரான் இந்த சரியா என்பது இறை வார்த்தைகள் மட்டும்தான் என்றிருந்தால் அதாவது நெகிழ்ந்து கொடுக்காத இருக்கமான இறை வார்த்தைகள் மட்டும்தான் சரியா என்றிருந்தால் மதுஹாபுகள் நாடு தோன்றாது கருத்து பட முடியாது ஒரு நாளும் நானஞ்சு கருத்துகளுக்கு இடம் பாடு இருக்க முடியாது எனவே அது எதனை காட்டுகின்றது என்றால் சரியா என்பது அல்லாஹுடைய வார்த்தைகள் என்பதோடும் மனித ஆய்வும் சேர்ந்தது ஒரு குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் இமாம் ஷாஃபியின் கருத்து பொருத்தமாக இன்னொரு குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் அபு ஹனிஃபாவின் கருத்து கொடுத்தமாக இன்னொரு குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் மாலிகை மதபின் கருத்து பொருத்தமாக இன்னொரு குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் ஹம்படி மதுகாபின் கருத்து பொருத்தமாக இன்னொரு சந்தர்ப்பத்தில் இந்த நாலு மதுகாபர்களுக்கு வெளியே இருக்கிற சஹா ரசூல்லாவுடைய தோழர்களின் கருத்து தோழர்களின் மாணவர்களின் கருத்து தாபியங்கள் கருத்து பொருத்தமாக பில்லாம் அஹமது பில் ஆலமீன் வாரா மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டதன் காரணமாக நான் இங்கு எல்லோரையும் விழித்துக் கொண்டிருப்பது கஷ்டம் அதுவே ஒரு அஞ்சு நிமிஷம் போயிடும் எனவே எல்லோருக்குமாக தலைவரோடு சேர்த்து எல்லோருக்குமாக அலாம் அலைக்கம் வரமத்துள்ளா நான் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பேசுகிறேன் நின்றா தொழுகை பிரச்சனையாக போயிடும் என்றனால் ஏற்கனவே ரெண்டு பேராசிரியர்களும் நூல் சம்பந்தமாக ஓரளவு விளக்கமாக விரிவாக சொல்லியிருக்கிறார்கள் தலை தலைவர் அவர்களும் மிக முக்கியமான சில பகுதிகளை வாசித்து காட்டி நூலுடைய முக்கியத்துவத்தை சொல்லியிருக்கிறார்கள் எனவே நான் விரிவாக சொல்ல வேண்டிய தேவைகள் எதுவும் இருக்காது என்று நான் நினைக்கின்றேன் இந்த நூல் பற்றி நான் இரண்டொரு விஷயங்களை மட்டும் சொல்லி முடிக்கின்றேன் முதலாவது முக்கியமாக நான் இந்த நூலின் ஆரம்பத்தில் ஷேக் மசாஹீன் அவர்கள் சொன்னது போல நூலின் ஆரம்பத்தில் இது விரிவாக ஆராயப்பட வேண்டும் கலந்துரையாடப்பட வேண்டும் என்று சொல்வதற்கு மிகவும் முக்கியமான காரணம் சிறுபான்மை சமூகத்தின் வாழ் ஒழுங்கு எவ்வாறு அமைய வேண்டும் கோட்பாட்டு ரீதியான ஒழுங்கு எவ்வாறு அமைய வேண்டும் என்று இந்த வடிவிலான ஒரு நூலை அரபுலக அறிஞர்களிடமிருந்தோ அல்லது அதற்கு இருந்தோ நான் வாசிக்கவில்லை எங்குமே அப்படி ஒரு நூலை நான் காணவில்லை இது சொந்தமாக நானாக குரானிலிருந்து படித்து எழுதிய புத்தகம் எனவே எனக்கு கொஞ்சம் பயம் இருக்கிறது நான் சொன்னது சரிதானா என்று ஆனால் எனக்கு ஒரு உறுதிப்பாடு இருக்கிறது இது குரானுடைய ஒரு பலமான அடித்தளத்தை கொண்டிருக்கிறது என்ற ஒரு உறுதி இருக்கிறது இந்த பின்னணியில் தான் நான் இந்த நூலை எல்லோரும் வாசிக்க வேண்டும் படிக்க வேண்டும் விமர்சனத்துக்கு உட்படுத்த வேண்டும் டிஸ்கஸ் பண்ண வேண்டும் என்று சொன்னதுக்கான அடிப்படையான காரணம் அதான் இதனை நான் உங்களுக்கு முதலாவது சொல்லிக் கொடுக்குறேன் எனவே தான் இந்த நூலின் பின்னால் நீங்கள் உஷா துணை நூல்கள் என்று பெரிய ஒரு லிஸ்ட்டை மாட்டீர்கள் எனக்கு அப்படி ஒரு ஒன்று இல்லை உண்மையில் அப்படி ஒரு லிஸ்டிலிருந்து எடுத்ததாக காண்றது கஷ்டம் நானாக சொந்தமாக ஆராய்ந்து எழுதிய பகுதியைத்தான் இங்கே சொல்லியிருக்கிறேன் நான் அப்படி செய்திருக்க கூடாது தான் எனக்கு நினைக்கிறது ஆனாலும் செய்ய வழி இல்லாமல் இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் முஸ்லீம் சமூகம் இலங்கையில் காணப்படுகின்ற சிக்கலான ஒரு சூழலில் இப்படி எழுதுவது மிகவும் முக்கியமானது என்று கருதித்தான் நான் எழுதினேன் இதற்கு முன்னால் வெளியிட்ட இஸ்லாம் அல் குரான் வன்முறையை தூண்டுகிறாரா என்பது நிறைய இஸ்லாமிய அறிஞர்கள் சொன்ன விஷயங்கள் ஆராய்ந்த விஷயங்கள் எழுதிய விஷயங்கள் எனவே அது அவ்வளவு தூரம் சிக்கலானது அல்ல ஆனால் இந்த புத்தகம் அப்படியானது அல்ல எனவே தான் நான் அவ்வாறு இந்த புத்தகத்தின் முன்னுரி முன்னுரையிலேயே சொன்னேன் முக்கியமாக எங்கள் எல்லோருக்கும் தெரியும் இஸ்லாமிய சமூகம் என்பது செலவாகு அழகி வசலம் அவருடைய காலத்திலேயே ஒரு அரசை உருவாக்கி பின்னர் அந்த அரசு மிகவும் விரிவுபட்டு பெண்ணாம்பெரிய ஒரு கிலாபத்தை உலகத்திலே உருவாக்கியது ஒரு பெரிய ஒரு நாகரிகமாக உலகத்திலே அது வாழ்ந்தது உலகிலேயே மிக பரந்த நிலப்பரப்பு அதற்கு சொந்தமாக இருந்தது வட ஆப்பிரிக்காவின் பெரும் பகுதியிலிருந்து இந்தோனேசியா வரையில் மலேசியா வரையில் மிக பரந்த ஒரு சாம்ராஜ்யமாக அது இருந்தது கடைசியாக உஸ்மானிய சாம்ராஜ்யம் அங்கிருந்தது இந்த ஆட்சி சம்பந்தமான இந்த பின்னணியின் காரணமாக முஸ்லீம்கள் ஹிலாபத் என்பதனையும் இஸ்லாமிய ஆட்சி என்பதனையும் ஒரு வகையான புனிதம் கொடுத்த ஒரு விஷயமாகவும் மிகவும் ஆழ்ந்து நம்புகின்ற ஒரு விஷயமாகவும் அந்த ஆட்சியும் ஹிலாபத்தும் இல்லாவிட்டால் இஸ்லாமே நடைமுறையாக மாட்டாது என்று நம்புகின்ற ஒரு போக்கும் முஸ்லீம்களுக்கு மத்தியிலே அவர்கள் சிறுபான்மையாக வாழ்ந்தாலும் கூட காணப்படுகிறது எனவே தான் எங்காவது ஒரு நாட்டில் முஸ்லீம்கள் ஒரு அளவுக்கு ஒரு இஸ்லாமிய ஆட்சி உருவாக்குறார்கள் என்று கண்டால் சிறுபான்மை முஸ்லீங்கள் எல்லோரும் அதற்கு கோஷம் கோஷமிடுவார்கள் சந்தோஷப்படுவார்கள் இப்படியே தாங்கள் ஆனால் அவர்கள் வாழ்கின்ற நாட்டை பற்றி அவர்களுக்கு பெரியோர் பற்று ஈடுபாடு கவனம் பொறுப்புணர்வு காணப்படுகிறதுவா என்பது கொஞ்சம் சிக்கலான ஒரு விஷயமாகத்தான் காணப்படுகிறது இந்த பின்னணியிலிருந்து தான் உண்மை அப்படி அல்ல இஸ்லாமிய ஆட்சி இருந்தால்தான் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்தலாம் என்பது ஒரு பிழையான கருத்து இருந்தால் மட்டும்தான் முஸ்லீம்கள் முஸ்லீங்களாக வாழ முடியும் என்பதும் தவறான கருத்து உலகத்தில் இந்த சிறுபான்மை முஸ்லீம்கள் முஸ்லீம் சனத்தொகையில் கிட்டத்தட்ட மூணில் ஒன்று இந்தியாவில் இருபது கோடி முஸ்லீம்கள் சிறுபான்மை இப்படி உலகம் முழுக்க பறந்து முஸ்லீம்கள் சிறுபான்மையாக வாழ்கின்ற போது அல்லா மறுமையில் முஸ்லீம்களை எழுப்பி விட்டதன் பிறகு சிறுபான்மையாக வாழ்ந்தவர்களுக்கு சொர்க்கத்தில் தாழ்ந்த சொர்க்கத்தான் கிடைக்கும் என்று சொல்வானா என்று சொல்வா என்னால் நீங்கள் வாழ்ந்தது ஒரு சரியான இஸ்லாமிய வாழ்க்கையல்ல இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் நீங்கள் வாழவில்லை சிறுபான்மையாகத்தான் வாழ்ந்தீர்கள் எனவே உங்களுடைய வாழ்க்கை என்பது இரண்டாம் தரமானது அதற்கு பாரிய பெருமான ஒன்று கிடையாது என்று அல்லாஹ் சொல்வானா சொல்ல முடியாது அல்லாஹுக்கு நல்லாக தெரியும் உலகம் முழுக்க முஸ்லீம்கள் சிறுபான்மையாக பெருந்தொகையாக வாழப்போகிறார்கள் கொஞ்சமாக வல்ல சின்னொரு தொகையாக வல்ல உலக சனத்தொகையில் மூன்றில் ஒன்று பகுதியாக வாழ வாழப்போகின்றனர் இந்தியாவில் இருக்கின்ற இருபது கோடி முஸ்லீம் சனத்தொகை என்பது எந்த பெரும்பான்மையும் முஸ்லீம் நாட்டிலும் கிடையாது இந்தோனேஷியாவை தவிர எனவே இந்த பின்னணியில் தான் கண்டிப்பாக சிறுபான்மையாக வாழுகின்ற முஸ்லீம்களும் கூட முழுமையாக சரியாவை பின்பற்ற முடியும் அவருடைய இஸ்லாமிய வாழ்வு முழுமை பெற்றதுதான் என்று சொல்வதற்குத்தான் இந்த புத்தகத்தை நான் எழுதி இந்த மனப்பாங்கை இல்லாமலாக வேண்டும் முஸ்லீம் சிறுபான்மையின் மக்களுக்கு மத்தியில் இருக்கிற இந்த மனப்பான்மை இல்லாமலாக்க வேண்டும் என்று சிந்தித்தன் விளைவுதான் இந்த புத்தகம் இதனை எப்படி நான் நிறுவி இருக்கின்றேன் என்றால் எவ்வாறு இஸ்லாமிய அரசு இன்றியே சரியாவுடன் முஸ்லீம்கள் சிறுபான்மையாக இருந்தாலும் வாழ முடியும் என்பதனை நான் எவ்வாறு நிரூபி இருக்கின்றேன் என்றால் மூன்று வகையில் நிறுவி இருக்கின்றேன் முதலாவது ஷரியாவின் அடித்தள மைய பகுதி மனித வாழ்வு பற்றிய ஸ்டாத்துடைய சிந்தனை உலகம் என்பது ஒரு சோதனை மறுமைதான் உண்மையான வாழ்க்கை முறை என்ற இந்த கருத்தை திருப்பி திருப்பி சொல்வதுதான் குரானுடைய போக்கு முழு ஜுசு அம்மையின் இருபத்தி ஏழு சூறாக்களும் அதனை சொல்கிறது ஜுசு தபாரக்கவின் பதினோரு சூறாக்களும் அதனை சொல்கின்றது மக்காவில் இறங்கிய நிறைய சூறாக்கள் அந்த கருத்தை தான் சுத்தி சுத்தி வரும் அங்கு சட்டங்கள் பற்றி எதுவுமே குரான் சொல்லவில்லை இது முதலாவது விஷயம் அல்லாஹு தாலா மையப்படுத்தி சொன்னது நம்பிக்கை பகுதியை மட்டும்தான் மனிதனை உலகத்திலே அல்லாஹ் ஏன் படைத்தான் என்று அல்லாஹ் மையப்படுத்தி சொன்னார் இரண்டாவது அல்லாஹ் சொன்ன பகுதி அந்த கருத்தின் அடிப்படையில் நீங்கள் உள்ள உலகத்திலே ஒழுக்கத்தில் மேம்பட்டவராக வாழ்வதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு என்று அல்லாஹ்தாலா இரண்டாவதாக சொன்னார் மூன்றாவதாக அல்லாஹ் சொன்னான் இவ்வாறு உங்களை ஒழுக்க ரீதியாக மேம்பட்டவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அந்த ஒழுக்கத்தையும் மனித வாழ்வு பற்றிய சிந்தனையையும் அடிக்கடி ஞாபகம் ஊட்டக்கூடிய வணக்க வழிபாடுகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும் ஆன்மீக ரீதியாக நீங்கள் பணம் பெற வேண்டும் இந்த கருத்தை தான் மூன்றாவதாக குரான் சொல்லி இந்த மூன்றும் தான் குரானுடைய அடிப்படையான கருத்து எங்கு பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் மதீனா சூறாக்கரிலும் கூட எனவே இது ஒரு விஷயம் எனவே சரியா என்பது மைய சரியாவின் மைய பகுதி இந்த மூன்று விஷயங்களும் என்பது ஒன்று இரண்டாவது சரியா நெகிழ்ந்து கொடுக்கும் தன்மை வாய்ந்தது அதனை சர்வேசன் சார் ஒரு அளவு தூரம் விலக்கி இருக்கிறார்கள் எனவே நான் அதனை மிச்சம் தூரம் வரவில்லை அதில் மூன்று துண்டுகள் இருக்கிறது ஒன்று நேரடியான இறை வார்த்தைகள் குரான் என்று சொல்லக்கூடிய நேரடியான இறை வார்த்தைகள் அல்லது ரசூருல்லாவுடைய நேரடி வசனங்கள் இந்த வசனங்களும் கூட பல வசனங்கள் திட்டமட்டவாடமை அல்ல நிகழ்ந்து கொடுக்கும் தன்மை வாழ்ந்த போக்கைத்தான் அந்த சட்ட வசனங்கள் கூட அந்த வசனங்கள் கூட கொண்டிருக்கின்றன இரண்டாவது குரான் சுன்னா என்கிற அடிப்படை சட்ட மூடாதாரங்களின் தொடர்ச்சியாக அமைகின்ற ஏனே சட்ட முலாதாரங்கள் குரான் சுனாவை மட்டுமல்ல சட்ட மூலாதாரம் அதன் தொடர்ச்சியாக இன்னும் சட்ட சட்ட முலாதாரங்கள் இருக்கின்றன அதனை மனித அறிவு தான் கண்டுபிடித்தது குரான் நேரடியாக அதை சொல்லவில்லை இது ரெண்டாவது பார் மூன்றாவது மக்காசிது சரியா சரியாவின் உயர் இலக்குகள் இந்த பகுதியெல்லாம் சேர்ந்தது தான் இஸ்லாமிய சரியா என்று நாங்கள் சொல்லுவோம் இன்று முஸ்லீம் தின் சரியா அறிவு பாரம்பரியம் என்கின்ற ஷாஃபி ஹனஃபி அம்பலி மாலிகி போன்ற நிறைய மதுகபுகள் இஸ்லா அல்குரான் இந்த ஷரியா என்பது இறை வார்த்தைகள் மட்டும்தான் என்றிருந்தால் அதாவது நெகிழ்ந்து கொடுக்காத இறுக்கமான இறை வார்த்தைகள் மட்டும்தான் சரியா என்றிருந்தால் மது அபுகள் நாடு தோன்றார் கருத்து வேறுபாடு பட முடியாது ஒரு நாடும் நானஞ்சு கருத்துகளுக்கு இடம்பாடு இருக்க முடியாது எனவே அது எதனை காட்டுகின்றது என்றால் ஷரியா என்பது அல்லாவுடைய வார்த்தைகள் என்பதோடு மனித ஆய்வும் சேர்ந்தது மனிதனுடைய ஆய்வும் கருத்துக்களையும் சேர்ந்தது எனவே ஒருபோதும் ஷரியாவை முழுமையாக அல்லாவுடைய வார்த்தை அது புனிதத்துவம் வாய்ந்தது அதில் கை வைக்க முடியாது மாற்ற முடியாது என்று சொல்வது மிக தவறான ஒரு கருத்து சார் அவர்களை சொன்னது ஒரு ஒரு பகுதி இருக்கிறது மாற்ற முடியாது ஆனால் பெரிய ஒரு பகுதி இருக்கிறது அது நெகிழ்ந்து கொடுக்கும் மாறிக்கொண்டு செல்லும் இது மிகவும் இயல்பான ஒரு விஷயம் இது நான் கண்கின்ற ரெண்டாவது விஷயம் மூணாவது விஷயம் என்னவென்றால் மேலே நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஷரியா நெகிழ்ந்து கொடுக்கும் தன்மை வாய்ந்தது என்ற கருத்தை ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பா ஏற்றுக்கொண்டு ஆக வேண்டும் என்றால் அது யதார்த்தம் நாங்கள் பார்க்கின்ற உண்மை ஏற்றுக்கொண்டால் முஸ்லிம் சமூகம் எந்த சமூகத்தில் வாழ்ந்த போதிலும் கூட நெகிழ்ந்து கொடுத்து பார்க்கக்கூடிய நிறைய சட்டங்களை சரியாக நாங்கள் பார்க்கணும் ஒரு குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் இமாம் ஷாஃபியின் கருத்து பொருத்தமாக இன்னொரு குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் அபு ஹனிஃபாவின் கருத்து பொருத்தமாக இன்னொரு குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் மாளிகை மதுகாபின் கருத்து பொருத்தமாக இன்னொரு குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் ஹம்படி மதுகாபின் கருத்து பொருத்தமாக இன்னொரு சந்தர்ப்பத்தில் இந்த நாலு மதுகலுக்கும் வெளியே இருக்கிற சஹா ரசுல்லாவுடைய தோழர்களின் கருத்து தோழர்களின் மாணவர்களின் கருத்து தாபியங்கள் கருத்து பொருத்தமாக எனவே இப்படி எங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய ஒரு சட்ட பாரம்பரியம் நாங்கள் வாழ்கின்ற இந்த காலப்பிரிவு வரையில் நெகிழ்ந்து கொடுத்து இருக்கின்ற இந்த சட்ட பாரம்பரியம் எங்களை வாழ வைக்க போதுமானது சிறுபான்மையாக நாங்கள் வாழ்ந்த போதிலும் கூட எங்களுக்கு முஸ்லீம் அல்லாத சமூகங்களோடு உறவாடி வாழ்வதற்கு மிகவும் போதுமானது எனவே இந்த மூன்று அடிப்படைகளையும் வைத்து பார்க்கும்போது அதாவது நடைமுறை வாழ்வுக்கான அது குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும் பண கொடுக்கல் இருக்கட்டும் முஸ்லீம் அல்லாதவர்கள் உறவாடுவதாக இருக்கட்டும் கல்வியாக இருக்கட்டும் பௌதீக உலகோடு உறவாடி வாழ்வதாக இருக்கட்டும் இந்த எந்த பகுதியை எடுத்தாலும் எங்களிடம் இருக்கின்ற இந்த வளமான சட்ட பாரம்பரியம் நிறைய கருத்து வேறுபாடுகளையும் பல அபிப்பிராயங்களையும் கொண்ட இந்த சட்ட பாரம்பரியம் எங்களுக்கு எல்லா வகையிலும் உதவி செய்யக்கூடியதாக இருக்கும் நாங்கள் சிறுபான்மையாக இருந்த போதிலும் கூட நல்ல முஸ்லீம்களாக வாழ்வதற்கு அது உதவி செய்யும் என்ற உண்மையைத்தான் நாங்கள் அவதானிக்கின்றோம் எனவே அந்த பின்னணியில் தான் இந்த புத்தகத்தை இந்த மூன்று அடிப்படைகள் மீது எழுப்பி நான் இங்கே சொல்லியிருக்கின்றேன் மதுக்குரிய சகோதரர்களை இதுக்கு மேல் பேசுவது பொருத்தமானது அல்ல அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே போய்விட்டது என்னோடு மிக சுருக்கமாக நான் சொன்னேன்